ஸ்ரீ வேம்பு அரச விநாயகர். இது எங்கே இருக்குது அப்படின்னா தாராசுரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. இப்போ தான் பூஜையை முடிச்சிருக்காங்க. இந்த விநாயகருடைய சிறப்பு அம்சம் என்னன்னா திருமண தடையை நீக்கிறேன். இங்கே வந்து மணமக்கள் வந்து வேண்டிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் நடைபெறுன்றது தான். பாருங்க, அரசு வேம்பு.
சிறப்பு.
வாங்க. ஆ ரைட். உங்கள் முகத்தை காட்டுங்க. உங்கள் பேரை சொல்லுங்க ஐயா.
என் பேர் நாகராஜன்.
நாகராஜன். உங்கள் பேர்?
விஜய்.
விஜய். ஆ ரைட். வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த தாராசுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஆட்டோ இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சார்பாக கட்டினது தான் இந்த கோயில்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதை கண்ணூரும் அற்புத ஆலயம் நேயர்கள் எல்லோரும் வந்து இங்கே வர்ற வழியில் தான் இருக்குது. அதாவது தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிறது, திருவைக்காவூர்லேருந்து திருக்கருகாவூர்லேருந்து எல்லா தாராசுரம் தாண்டி தான் போகணும். பட்டீஸ்வரத்துக்கு போகிற பெரிய துர்க்கை கோயில் இருக்குது. அங்கே வர்றதுக்கும் இதுதான் மெயினாக இருக்குது. அதனால் வந்தீங்கன்னா இந்த அரச மர விநாயகரை, வேம்பு அரச மர விநாயகர் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. அதனால் அனைவரும் இந்த இதை ப பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. என்னைக்கு பார்க்கலாம்?
ரெண்டு நாள் ஆகும்.
சிறப்பு.
எடிட்லாம் பண்ணணும். எடிட் பண்ணி பண்ணிடுறேன்.
சூப்பராக செஞ்சு கொடுத்துருங்க.
நீங்கள் உங்கள் நம்பர் கொடுங்க, உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாக ஆவாங்க.
ஓகே, நன்றி. பிள்ளையார் உங்கள் ரூபத்தில் வழிகாட்டட்டும்.